ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீரங்கம் A.S.MURALI. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான கல்யாண மண்டபத்தை பார்க்க போகிறோம். சமீபத்தில் நான் பெங்களூர் போயிருந்தேன். ஒரு கல்யாணம் அட்டன் பண்ணேன். இந்த கல்யாண மண்டபம் வந்து மற்ற கல்யாண மண்டபத்துலேருந்து வித்தியாசமாக இருந்தது. ஃபுல்லாக ஓடுகளால் வேயப்பட்டு இந்த கல்யாண மண்டபம் இருக்குது. இப்போல்லாம் ஓட்டோட பயன்பாடு ரொம்ப குறைஞ்சி போச்சு. மங்களூர் டைல்ஸ் அப்படிம்பாங்க. அந்த மங்களூர் டைல்ஸை போட்டு இந்த கல்யாண மண்டபம் பூரா பண்ணியிருக்காங்க. அதை தவிர பார்த்திங்கன்னா சுற்றிலும் அழகான பசுமையான புல்வெளியோட சின்ன குளம் இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு இயற்கையான சூழலில் பசுமையான ஒரு கல்யாண மண்டபம். வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த கல்யாண மண்டபத்தோட என்ட்ரன்ஸ். ஒரு காலத்தில் ஒரு தோப்பாவோ தோட்டமாகவோ இருந்திருக்கும் அது. அங்கே தான் இந்த கல்யாண மண்டபத்தை கட்டியிருக்காங்கன்னு தெரியுது. இது என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி இருக்கிற சின்ன பிள்ளையார் கோவில். முற்றிலும் மரங்கள் அடர்த்தியாக இருக்குது. நிழலோட பசுமையாக அழகான சூழலில் அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங்க்குன்னு பார்த்திங்கன்னா தனியாக இடம்லாம் விடலை. இந்த தோப்புலேயே அப்படியே நிறுத்திக்க வேண்டியதான் இருக்கிற இடத்துல. லில்லி பாண்ட் இந்த கல்யாண மண்டபத்தோட பேர். ரொம்ப கீழாக அமைச்சிருக்காங்க. அதனால் இந்த டூ வீலரோ காரோ பார்க்கிங் பண்ணும்போது இந்த கல்யாண மண்டபத்தோட பேர் மறைஞ்சு போயிடுது. இயற்கையான மரங்களுக்கு நடுவில் உள்ளே போகிற மாதிரி பாதை அமைச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா இது மாதிரி உட்கார்றதுக்கு லவுஞ்ச் அமைச்சிருக்காங்க. இதுவும் ஓடாலேயே முழுக்க முழுக்க கட்டப்பட்ட லாஞ்சு. சின்ன அழகான குளம். இதுதான் கல்யாண மண்டபத்தோட பேர் போல் இருக்கு, லில்லி பாண்ட். பக்கத்துலேயே இன்னொரு லான்ச் இருக்குது உட்கார்றதுக்கு, அதுதான். அதுவும் முழுக்க முழுக்க ஓடாலேயே வேயப்பட்டிருக்கு. நடுவில் அழகான புல்வெளி. இந்த லான்ச்லேயோ டைனிங்லேயோ இல்லை கல்யாண மண்டபத்துலேயோ பார்த்தீங்கன்னா ஃபேனே கிடையாது. இதில் இப்படியே ஒரு வாக் போகலாம். பின்னாடி தெரிகிறது தான் டைனிங். டைனிங்க்கும் கல்யாண மண்டபத்துக்கும் ஹாலுக்கும் நடுவில் இந்த புல்வெளி. பச்சை பசேல்னு. பக்கத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள். பெங்களூரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் பார்த்தப்ப கூட கிட்டத்தட்ட ஒரு 50 அல்லது 100 இந்த மாதிரி அடுக்குமாடி பில்டிங் கட்டிகிட்ருக்காங்க. இவ்வளோவையும் வாங்கிறதுக்கு ஆள் எப்படி வராங்கன்னு தெரில. பெங்களூரில் மக்கள் தொகை கூடிக்கிட்டே இருக்குது. முழுவதும் மங்களூர் டைல்ஸ் என்று சொல்லப்படுகிற ஓடு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் கட்ட முடியுமான்னு தெரியல. ஏன்னா இங்கே வந்து ஒரே வெயில் கொளுத்தி எடுக்கும். இந்த மாதிரி ஓடு போட்டு உள்ள ஃபேன் இல்லாமல் ஒரு கட்டடமும் கல்யாண மண்டபமும் தமிழ்நாட்டில் கட்டுறதுங்கிறது வந்து முடியாது. ஏன்னா வெயில் புழுக்கி எடுத்துரும். பெங்களூரில் வந்து கொஞ்சம் வெயில் இல்லாமல் குளு குளுன்னு இருக்கிறனால இந்த கல்யாண மண்டபம் அந்த காலநிலைக்கு ஏற்றதாக இருக்குது.
இன்னும் கொஞ்சம் கூட இடையில மரம் வச்சுருக்கலாம் போல இருக்குது. இந்த புல்வெளி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெயில் அடிக்குது. அங்கங்கே சின்ன சின்ன மரங்கள் இது மாதிரி நட்டிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிழலோட பார்க்குறதுக்கு நல்லா இருந்திருக்கும். இப்போ நம்ம போகிறது தான் டைனிங் ஹால். இதுவும் பார்த்திங்கன்னா ஓடுனால தான் பண்ணியிருக்காங்க. இந்த லைட்டு பார்த்திங்கன்னா கூடையை கவுத்து விட்டு, நம்ம மூங்கி கூடை இருக்குல்ல, அந்த மூங்கி கூடை தான், அதை கவுத்து விட்டு அதுக்குள்ளே லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தூரக்க தெரிகிறது தான் வாஷ், கையலம்புற இடம். இது வந்து டைனிங். ஒரு நேரத்தில் 100 பேர் தான் உட்கார்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் சாப்பிட்றப்ப கொஞ்சம் கும்பல் கூடிடுது. இந்த டைனிங் ஹாலோட சைடெலாம் பார்த்திங்கன்னா இது கண்ணாடி இல்லை, கண்ணாடி மாதிரி இருக்கிற பேப்பர் தான் அது. அதை வந்து தொங்க விட்ருக்காங்க. வேண்டாங்கிறப்ப அதை சுருட்டி விட்ருவாங்க போல் இருக்கு. இது கல்யாண மண்டபத்தின் காட்சி. மேலே பாருங்கள் ஓடு. இந்த ஓட்டுக்கு நடுவில் கண்ணாடி பொருத்தியிருக்காங்க. சில ஓடுகள் முழு ஓடாகவும், சில ஓடுகள் ஓடுக்கு நடுவில் பொருத்தப்பட்ட கண்ணாடிகளோடும் மேலே பொருத்தியிருக்காங்க, வெளிச்சம் வர்றதுக்கான பர்பஸ்க்காக. இங்கேயும் பார்த்திங்கன்னா ஃபேனே கிடையாது. மேலே பாருங்கள் கூடையை கவுத்து அதுக்குள்ளே லைட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மண்டபத்தில் வந்து ஃபேன் இல்லாட்டியும் பெரிய ஏர் கூலர் வச்சுருக்காங்க. கூடையை கவுத்து லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட். இந்த கருப்பாக இருக்கிறது தான் ஏர் கூலர். ராட்சச ஏர் கூலர் அங்கே வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த ஆளுங்களுக்கு பின்னாடி இருக்குது. ரொம்ப புழுக்கமாக இருந்தால் அதை போட்டு விட்டுறாங்க. இப்போ நாங்கள் உட்காந்துருக்கிறப்ப ஏர் கூலர்லாம் போடல. கிளைமேட் கொஞ்சம் கூலாக தான் இருக்குது. இந்த மண்டபத்தை பார்த்திங்கன்னா டிப்ரெஸ் பண்ணி, அதாவது கீழே இறக்கி வச்சுருக்காங்க. ஒரு 3 படி 1.5 அடி கீழே இறக்கி வச்சுருக்காங்க. இது மண்டபத்தோட ராத்திரி தோற்றம், இரவு தோற்றம்.
லில்லி பாண்ட் எழுத்து லைட்டிங்கோட நல்லா இருக்குது. ஆனால் கிட்டக்க வந்து எட்டி பார்த்தா தான் தெரியுது. தூரக்கிருந்து பார்க்குறதுக்கு வண்டிகள்லாம் மறைச்சிருது. இந்த லைட்டை இன்னும் கொஞ்சம் மேலே வசதி வச்சுருந்துருக்கலாம். மரங்கள் பூரா லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இரவில் நட்சத்திரங்கள் ஜொலிக்கிற மாதிரி லைட்டு ஜொலிச்சிட்ருக்கு. மரத்தில் தொங்கிட்டுருக்கு.
எனக்கு மெமரியே இல்லை உங்க ஃபோன்ல இருக்கு.
Name board. இரவு விருந்து ஆரம்பமாயிடுச்சு. இங்கே வெளியில் வரவேற்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. வரவேற்பு டான்ஸ் ஆரம்பமாயிடுச்சு. ஆடி பாடி கொண்டாடுறாங்க. நம்ம அப்போ பார்த்த புல்வெளி தான் இது. இதில் இப்போ வரவேற்புக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டாங்க. அங்கங்கே சேர்கள் போடப்பட்டு கல்யாணத்துக்கு வந்த பார்வையாளர்கள் உட்கார்ந்துருக்காங்க. இந்த புல்வெளி முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிச்சிருக்காங்க. ஒரு வாக்கு கல்யாண மண்டபத்தை ஒரு ரவுண்டு அடிக்கலாம்.
எல்லாம் ஆங்காங்கே நின்று கும்பல் கும்பலாக பேசிகிட்ருக்காங்க. மரத்தில் தொங்க விடப்பட்டிருக்கும் பல்புகள். இது இரவு பஃபேக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னும் யாரும் சாப்பிட வரல. அந்த டான்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு தான் வருவாங்க. கல்யாண மண்டபத்துலேயே பஃபேக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. கார்த்தால இங்கே தான் கல்யாணத்துக்கான அந்த முதல் நாள் சடங்கெல்லாம் நடந்தது. இப்போ ராத்திரி அந்த இடத்தையே பஃபேக்கான இடமா மாற்றிட்டாங்க. இது நானும் எனது சகோதரரும். இது மணமக்களுக்காக அமைக்கப்பட்ட ஊஞ்சல். அந்த ஊஞ்சல் சடங்கெல்லாம் முடிஞ்ச விட்டு ஹாயாக ஒரு டான்ஸு, சாரி ஊஞ்சலில் ஒரு ஆட்டம். யூஸ்வலாக கல்யாணத்தை யாரும் வீடியோ போட்டதாக எனக்கு தெரியல. இது ஒரு வித்தியாசமான கல்யாண மண்டபமாக இருந்தனால தான் இந்த வீடியோ நான் தயார் பண்ணேன். ஆனால் இந்த மாதிரி கல்யாண மண்டபம் வந்து தமிழ்நாட்டு தட்பவெட்ப நிலைக்கு ஒத்து வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எனது சகோதரருடன் இந்த வீடியோ இத்துடன் நிறைவடைகிறது. நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.